எல்லோருக்கும் வணக்கம். மாடி தோட்டத்தில் நம்ம ரோஜா செடிகளில் செந்தளிர்களும் துளிர்களும் இலைகளின் வளர்ச்சிக்கு என்ன உரம் பயன்படுத்தலாம், அதை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம மாடி தோட்டத்தில் பார்த்திங்கன்னா அதிக விலை கொடுத்து எந்த ஒரு ரோஜா செடி வாங்கி வச்சு அதை வளர்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம ஒரு 30 ரூபான்னு ஒரு செடி வாங்கிட்டு வந்தாலே அந்த செடியை எப்படி அழகாக துளிர் விட்டு வளர வச்சு அதில் பூக்களை எப்படி நம்ம பூக்க வைக்கிறது தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என் தோட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய நான் கம்மி விலையில் வாங்கி வச்ச செடிகள் தான் நான் வச்சுருக்கேன். எந்த ஒரு செடியும் ஒரு 150 ரூபா 200 ரூபான்லாம் நான் வாங்கினதே கிடையாது. நான் 30 ரூபான்னு தான் இந்த 2 ரோஜா செடியும் வாங்கிட்டு வந்து வச்சேங்க. நான் வாங்கும் போது பார்த்திங்கன்னா இதில் மொட்டுக்களும் இல்லை, துளிர்களும் இல்லை, 2 குச்சிகள் மட்டும்தான் இருந்தது. அதுலேயும் பார்த்திங்கன்னா வாங்கி வச்சோடனே அந்த குச்சி வந்து காஞ்சும் போச்சு. அதை நான் போன பதிவிலே உங்களுக்கு காட்டியிருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மாதத்தில் எனக்கு நல்லா துளிர்கள் வந்து அந்த துளிரோடு சேர்ந்த மொட்டுக்களும் வந்திருக்கு. இதிலே உங்களுக்கு நல்லா தெரியும் பாருங்கள், ஒரு சின்ன மொட்டு எந்த அளவுக்கு அழகாக வந்திருக்கு. இதை மாதிரி நம்ம ரொம்ப கம்மி விலையில் வாங்கி வச்சா கூட அந்த செடியை ரொம்ப அழகாக வளர்க்கலாங்க. அந்த செடிக்கு தேவையான உரங்களை நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும். இன்றைக்கி நம்ம கொடுக்க போகிற இந்த நைட்ரஜன் சத்து ரோஜா செடிகளில் கொத்து கொத்தாக பூக்கள் பூக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பூக்காதுங்க. இந்த உரம் பார்த்திங்கன்னா செடியோட வளர்ச்சிக்கு தான் உதவும். அதாவது செந்தளிர்கள், துளிர்கள், கொப்புக்கள் அதிகமாக வளர வைக்கும். இப்போ இந்த செடியில் பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு அழகாக ஒரு பிரான்ச்சஸ் வந்து அழகாக வந்திருக்கு பாருங்கள். நைட்ரஜன் சத்து வந்து செடியோட வளர்ச்சிக்கு மட்டும்தான் உதவுங்க. ஒரு செடிக்கு தேவையான தழை சத்து, மணி சத்து, சாம்பல் சத்து, அதில் இந்த தழை சத்துன்னு சொல்லக்கூடிய இந்த நைட்ரஜன் சத்து தான் இப்போ நம்ம கொடுக்க போகிற உரத்தில் அதிகமாக இருக்குங்க. அதனால் இது செடியோட வளர்ச்சிக்கு மட்டும்தான் உதவும். அது என்ன உரம்னு பார்த்தீங்கன்னா சோயாலேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு சக்கை தாங்க. அதாவது சோயாலேருந்து பால் எடுத்துட்டு அதுலேருந்து எண்ணெயும் எடுத்துட்டு அதோட சக்கையிலேருந்து தயாரிக்கக்கூடிய மில் மேக்கர். அந்த மில் மேக்கர் தான் நம்ம சமையலுக்கெல்லாம் பயன்படுத்துகிறோம். அந்த மில் மேக்கரை இந்த ரோஜா செடிக்கு தேவையான நைட்ரஜன் சத்து அதிகமாக இருக்குங்க. அந்த மில் மேக்கரை தான் இப்போ நம்ம இந்த ரோஜா செடிக்கு எப்படி கொடுக்குறதுன்னு பார்க்கலாம். இந்த ரோஜா செடியில் பார்த்தீங்கன்னா அடியிலேருந்து வேர் பகுதியிலேருந்து ஒரு கொப்பு எந்த அளவுக்கு அழகாக வளர்ந்துருக்கு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 5 அடி ஹைட்டுக்கு இந்த கொப்பு வளர்ந்துருக்குங்க. இது நான் வளரும் போது பார்த்தீங்கன்னா ஆண் கிளையாக இருக்குமோ, அதனால் இதில் பூக்கள் எதுவும் வராது, நம்ம சீக்கிரம் இதை வெட்டிடணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஏன்னா கொப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப கனமாக இருந்ததுங்க. பென்சில் சைஸோட அதிகமாகவே இருந்தது. ஹைட்டு பார்த்திங்கன்னா ஒரு 5 அடி ஹைட்டுக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பக்க கிளைகள் நிறைய வந்திருக்கு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 4 பக்க கிளைகள் வந்து நடுவில் பூவும் வச்சுருக்குங்க. அந்த 4 பக்க கிளையிலையும் மொட்டுக்களும் இருக்குது.
சில கிளைகள் பார்த்திங்கன்னா ஆண் கிளைகள் பூக்கவே பூக்காது. ஆனால் இது பார்த்திங்கன்னா ஆண் கிளை இல்லை, நமக்கு பூக்கக்கூடிய கிளை தான். கடைசியில் பார்த்தீங்கன்னா 3 இலைகள் வந்தது. அந்த 3 இலைகள் வந்த பிறகு தான் நானே நம்பினேன், ஆஹா இது நமக்கு பூக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கிளை தான். எப்போ ஒரு ரோஜா செடியில் 3 இலைகள் வருதோ அந்த 3 இலைகளுக்கு அப்புறமா நமக்கு மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிரும். இந்த கொப்புலேயும் அதை தான் நான் பார்த்தேன். 3 இலைகள் வந்தது. வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு பூக்கள் வைக்கணும்னு எனக்கு நம்பிக்கை வந்ததுங்க. மில் மேக்கர் பார்த்திங்கன்னா ஒரு 2 கையளவுக்கு எடுத்துருக்கேங்க. இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். இதை நம்ம தண்ணியில் நல்லா ஊற வச்சு மறுநாள் தான் நம்ம செடிக்கு கொடுக்க போகிறோம். நான் எப்போவுமே எந்த ஒரு உரத்தையும் சாதா தண்ணியில் கொடுக்க மாட்டேங்க. ஒன்று அரிசி பருப்பு கழுவுன தண்ணி, இல்லை காய்கறி கழிவுகளை நல்லா அரைச்சி அதை புளிக்க வச்சு என் செடிக்கு கொடுப்பேன். இன்றைக்கி நான் எடுத்திருக்க காய்கறி கழிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா புடலங்காயோட தோல் தாங்க. எப்போவுமே நான் புடலங்காய், பீட்ரூட்டு, கேரட்டு இதெல்லாம் சீவுனேன்னா அந்த தோலை கீழே போடவே மாட்டேன். அதை அரைச்சி என்னோடய செடிகளுக்கு வேர்களுக்கும் கொடுத்துருவேங்க. இப்போது இந்த புடலங்காயோட தோலை நான் அரைச்சி எடுத்து இதில் நல்லா தண்ணியை கலந்து இதில் தான் நான் சோயாவோட அந்த அரைச்ச தூளை நான் வந்து ஊற வச்சு செடிக்கு கொடுக்க போகிறேன். இதே மாதிரி நீங்கள் இந்த தோலை தான் நீங்கள் கொடுக்கணும் இல்லை, உங்கள் வீட்டில் காய்கறி நீங்கள் என்னென்ன யூஸ் பண்ணுறீங்களோ அதில் ஏதாவது ஒரு காய்கறியை நீங்கள் அரைச்சி அதில் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் கொடுங்க. அது ரோஜா செடியோட வளர்ச்சிக்கு ரொம்ப ஒரு அருமையான ஒரு உரங்க. இப்போ நான் அதை அரைச்சி அதில் இந்த சோயாவோட கலந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். மறுநாள் இதை எடுத்து இப்போ நான் தண்ணியில் கலந்து செடிகளை கொடுக்க போகிறேன். மறுநாள் பார்த்தீங்கன்னா இந்த சோயா நல்லா ஊறி நல்லா நுரைச்சி வந்திருக்கும். நுரைச்சி வரும்போது நமக்கு நிறைய அதில் நுண்ணுயிர்கள் வளர்ச்சி அதிகமாக இருக்குங்க. அந்த சோயாவோட நைட்ரஜன் சத்து இருக்கிறதுனால நமக்கு இந்த ரோஜா செடியில் வளர்ச்சி நல்லா இருக்குங்க. ஏன்னா இந்த செடியை நான் அப்படி தான் வளர வச்சேன். செடிக்கு தேவையான உரங்கள் ஒன்று ஒன்றுத்தையும் நான் பார்த்து பார்த்து கொடுப்பேன்.
போன பதிவுலேயே.
இந்த செடியை நான் காட்டியிருப்பேங்க. வெறும் காஞ்சி போன கொப்பு தான் இருந்தது. இப்போ அதில் அழகாக பக்க கிளைகள் வந்து மொட்டுக்கள் வந்து பூவும் பூத்துருச்சுங்க. அந்த பூ உதிரவும் செஞ்சிருச்சு. இந்த செடியில் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக பூவும் பூத்துருச்சு. நம்ம இந்த உரங்களை கொடுக்கறதுக்கு முன்னாடி களை செடிகள்லாம் எடுத்துடணும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா களை செடிகள் நான் ஒருத்தவங்க வீட்டிலேருந்து ஒரு குரோட்டன் வாங்கி வச்சேங்க. அது ரொம்ப அழகாக வந்திருக்கு. சும்மானா தான் நட்டு வச்சேன், அது அழகாக வந்துருச்சு. அதனால் அதை எடுக்காமல் விட்டுறேன். இதில் பார்த்திங்கன்னா வெங்காயத்தாள் வந்திருக்கு. அதுவும் பூ பூத்துருக்கிறதுனால நான் இப்போ அதையும் எடுக்கலை. அது கொஞ்சம் வளர்ந்தோடனே நான் பிடுங்கி எடுத்துருவேன். இப்போ இதை வந்து நல்லா நுரைச்சி வந்திருக்கு பாருங்கள். இதை நம்ம நல்லா தண்ணியில் கலந்து இருக்க மாடி தோட்டத்தில் இருக்க எல்லா ரோஜா செடிகளுக்கும் நான் இதை கொடுத்துட்றேன். நல்லா புளிக்க வச்சு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா செடியோட வளர்ச்சி ரொம்ப அருமையாக இருக்குங்க. நைட்ரஜன் சத்து கொடுக்கும்போது செடியோட வளர்ச்சிக்கு மட்டும்தான் உதவும். நீங்கள் கொத்து கொத்தாக பூக்களெல்லாம் வைக்கணும்னு நீங்கள் நினைக்காதீங்க. எப்போ ஒரு செடி நல்லா துளிர் விட்டு வளர ஆரம்பிக்குதோ அப்பயே நமக்கு அது பூக்களும் கொடுக்கும்.
ரோஜா செடியில் எப்போ 3 இலைகள் வருதோ அப்போயே நமக்கு பூக்கள் வைக்க போது நீங்கள் கண்டிப்பாக நினச்சிக்கலாம். இந்த செடி பார்த்திங்கன்னா வாங்கும்போது என்ன மொட்டு வைக்கும், என்ன கலர் பூன்னே எனக்கு தெரியாதுங்க. இப்போ அழகாக ஆரஞ்சும் ஒயிட்டு கலந்த ஒரு பூவும் ரோஸ் கலர்லேயும் ஒரு பூ பூக்குது. நீங்களும் இதே மாதிரி கம்மி விலையில் ரோஜா செடிகளை வாங்கி உங்கள் மாடி தோட்டத்தில் கண்டிப்பாக அழகாக நீங்கள் நல்லா புஷியான செடியாக வளர்க்கலாம். என் மாடி தோட்டத்தில் இருக்க எல்லா ரோஜா செடியும் பாருங்கள், நல்லா ஒரு செடி மாதிரியே இருக்காதுங்க, ஒரு குட்டி குட்டி மரம் மாதிரியே இருக்கும். அந்த அளவுக்கு தான் என் ரோஜா செடிகளை நான் வளர்த்துருப்பேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்காவது இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இயற்கையை நேசிப்போம். நன்றி.